அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை. வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை ரபியுல் அவ்வல் பிறை ஐந்து ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தலைப்பு அறிவார்ந்த சமூகம். தலைப்பு அறிவார்ந்த சமூகம். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் அனைத்தையும் தெரிந்தவனாகவும் மதிஞானம் நிறைந்தவனாகவும் இருக்கிறான். கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்கள் மற்றும் கற்றுக்கொள்ளும் மாணவர்களின் கண்ணியத்தை அவன்தான் உயர்த்துகிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையுமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் இவர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு கூறுகிறான், வத்தகுல்லாஹ் வயுஅல்லிமுகுமுல்லாஹ் வல்லாஹு பிகுல்லி ஷையின் அலீம். அல்லாஹுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள், அல்லாஹு உங்களுக்கு இவற்றையெல்லாம் கற்றுக் கொடுக்கிறான். மேலும் அல்லாஹு அனைத்தையும் மிக அறிந்தவனாக இருக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, கற்றுக் கொடுப்பவர்களுக்கெல்லாம் தலைமையாக திகழும் இறுதி தூதரின் இதயத்தில் இறங்கிய வசனங்களில் முதன் முதலாக முதன் முதலாக அல்லாஹு தஆலா நற்பாக்கியம் நிறைந்த பின்வரும் வசனங்களையே இறக்கியிருந்தான். இக்ரஅ பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக் ஹலகல் இன்சான மின் அலக் இக்ரஅ வ ரப்புக்கல் அக்ரமுல்லதீ அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மா லம் யஅலம். நபியே, அனைத்தையும் படைத்த உமது இறைவனின் பெயரால் அனை அவனது கட்டளைகள் அடங்கிய திருக்குர்ஆனை ஓதுவீராக. அவனே மனிதனை இரத்த கட்டியிலிருந்து படைக்கிறான். நபியே, மேலும் நீர் ஓதுவீராக. உமது இறைவன் மாபெரும் கொடையாளி. அவன்தான் எழுதுகோலை கொண்டு எழுத கற்றுக் கொடுத்தான். அதன் மூலம் மனிதன் அறியாதவற்றையெல்லாம் அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இந்த முதல் ஐந்து வசனங்களும் வளமான ஒரு சகாப்தத்தின் தொடக்கத்தை பற்றி அறிவிக்கிறது. கல்வி கற்பதை பற்றியும் தெளிவாக தெரிந்து கொள்வதை பற்றியும் எடுத்து கூறுகிறது. கல்வி வளர்ச்சி மூலம் ஒருங்கிணைந்த நாகரீகத்தை மிகச்சிறப்பாக கட்டமைக்கிறது. சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு தனிநபருக்கும் தேவையான ஒத்துழைப்புகளை வழங்குகிறது. ஒவ்வொருவருக்கும் அவருக்கான தகுதியையும் மரியாதையையும் உணர்த்துகிறது.
தேவையான கல்வி அறிவை தேடுவது ஒட்டுமொத்த சமூகத்தின் மீதான மிகப்பெரிய பொறுப்பாக இருக்கிறது, தலையாய பணியாக இருக்கிறது. உலமாக்களும் கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்களும் ஆசிரியைகளும் பேராசிரியர்களும் உஸ்தாதுமார்களும் நபிமார்களின் நபிமார்களிடமிருந்து இந்த கல்வி அறிவை வழி வழியாக பெற்று வருகிறார்கள். ஏனெனில் இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறியுள்ளார்கள்: இன்னல் உலமா இன்னல் உலமா வரசத்துல் அன்பியா, கற்றறிந்த உலமாக்கள் நபிமார்களின் வாரிசுகளாக இருக்கிறார்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதன் மூலம் விழிப்புணர்வோடு இருக்கும் ஒரு தலைமுறைகளை நம்மால் உருவாக்க முடியும். அவர்களின் சிந்தனையும் நற்பண்பும் சீராக அமையும். இதயங்கள் நல்ல முறையில் வடிவமைக்கப்படுகின்றன. ஆன்மாக்கள் தூய நிலையை அடைகின்றன. பல்வேறு துறை சார்ந்த ஆற்றல்கள் மென்மேலும் வளர்கின்றன. படைப்பாற்றலும் தனித்திறமைகளும் செம்மைப்படுத்தப்படுகின்றன. முறையாக கல்வி கற்பதன் மூலம் நமது சமூகம் அறிவு சார்ந்த சமூகமாக மாறுகிறது. நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் மிகப்பெரிய சாதனைகளை செய்து காட்ட முடிகிறது. எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். கல்வி அறிவு உடையவரும் கல்வி அறிவு இல்லாதவரும் சமமாவார்களா என்று இறைவன் திருமறையில் கேட்கிறான். ஆம், அதுதான் கல்வி அறிவின் வளர் தனிச்சிறப்பாகும். அதுவே தூய்மையான நிலையும் நிலைமையை தரும். அதுவே தூய்மையான நிலையை தரும். தெளிவான பார்வையை அதிகரிக்கும். விடாமுயற்சியின் பலனாகவும் பெருங்கொடையின் தன்மையாகவும் இருக்கிறது. ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் தேவையான ஒளியாகவும் பிரகாசமாகவும் இந்த கல்வியே திகழ்கிறது. அவர்களுக்கான வளர்ச்சியையும் தனிச்சிறப்பையும் ஒத்துழைப்பையும் உதவிகளையும் இந்த கல்வியே வழங்குகிறது. இந்த காலங்களில் அல்லாஹ் நமக்கு மாபெரும் கிருபை செய்திருக்கிறான். அதாவது அறிவியல் வளர்ச்சி, ஒருங்கிணைந்த ஆராய்ச்சி அறிவு உள்ளிட்ட அதிநவீன கல்வி அறிவை தேடுவதற்கான வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். விரைவான முன்னேற்றத்திற்கு தேவையான வாய்ப்புகளை இந்த ஆழமான கல்வி அறிவு நமக்கு உருவாக்கி தருகிறது. கல்வி அறிவை வளர்த்து கொள்வதை இந்த சமுதாயம் ஒரு விருப்பமாக கருதக்கூடாது, அத்தியாவசியமான தேவையாக கருத வேண்டும். ஒவ்வொருவரும் தமது தனி திறமைகளில் தேர்ச்சி அடைந்து முன்னேறி தலைமைத்துவத்தை அடைவதற்கான வாய்ப்புகளை கல்வி அறிவு வழங்குகிறது. சரியான தகுதியை வளர்த்து கொள்ள உதவுகிறது. கல்வி அறிவை தேடுவதில் ஏற்படும் போட்டியின் மூலம் தலை சிறந்த ஆற்றலும் வலிமையும் வியத்தகு முன்னேற்றமும் வியத்தகு முன்னேற்றமும் தற்காப்பு திறனும் மென்மேலும் அதிகரிக்கிறது. இது குறித்து எல்லாம் வல்ல அல்லாஹு பின்வருமாறு கூறுகிறான்: மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். உங்களில் உள்ள நம்பிக்கையாளர்களுக்கும் கல்வி ஞானம் உடையவர்களுக்கும் அல்லாஹு பதவிகளை உயர்த்துகிறான். உங்களில் உள்ள நம்பிக்கையாளர்களுக்கும் கல்வி அறிவு ஞானம் உடையவர்களுக்கும் அல்லாஹு பதவிகளை உயர்த்துகிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு சமுதாயத்தின் கல்வி வளர்ச்சி என்பது அச்சமூகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் குறிப்பிட்டதொரு பங்களிப்பை உணர்த்துகிறது. அத்தகைய பங்களிப்பை ஒரே நேர்கோட்டில் ஒருங்கிணைக்க வேண்டும். அதன் மூலம் ஒட்டுமொத்த சமூகமும் எதிர்காலத்தை மிகச்சிறப்பாக கட்டமைப்பதற்கு உழைக்க வேண்டும். கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் இதற்கான திசையை காட்ட வேண்டும். மாணவர்கள் அதற்காக கடுமையாக உழைக்க வேண்டும். குடும்பங்கள் இவர்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பும் ஆதரவும் தர வேண்டும். மரியாதைக்குரிய ஆசிரியரே, உங்களுக்குரிய மாணவர்களை தகுந்த முறையில் எதிர்கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலாவின் பின்வரும் வசனத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. நம்பிக்கையாளர்களே, உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானித பொருட்களை அதன் உரிமையாளர்களிடம் நீங்கள் முறைப்படி ஒப்படைத்து விடும்படி நீங்கள் முறைப்படி ஒப்படைத்து விடும்படி நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். எனவே இந்த மாணவ செல்வங்கள் உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். எவ்வகையிலும் பாதிக்கப்படாதவாறு மாணவர்களின் அறிவு வளர்ச்சியை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். மோசமான மாற்றங்களிலிருந்து தக்க முறையில் மாணவர்களை நீங்கள் நெறிப்படுத்த வேண்டும். மேலும் பிள்ளைகளின் அறிவுசார் நம்பிக்கையை வளப்படுத்த வேண்டும். எவ்வித சூழலிலும் இயல்பான மனநிலையை கொண்டிருக்கும் தன்மையை பிள்ளைகளிடம் வளர்க்க வேண்டும். இத்தகைய நம்பிக்கையை காப்பாற்றும் வகையில் தங்கள் பொறுப்புணர்ச்சியை உணர்ந்து ஒவ்வொரு ஆசிரியரும் செயல்பட வேண்டும். இதுதான் அறிவார்ந்த மற்றும் நன்மதிப்புகளை கொண்ட நம்பகத்தன்மையாக இருக்கும். இதுவே தேசத்திற்கு நிறைவேற்றித் தரும் பொறுப்பாகவும் இருக்கிறது. பள்ளிக்கூட ஆசிரியர்களே, உங்கள் பொறுப்புணர்ச்சியை உணர்ந்து செயல்படுங்கள். உங்களுக்குரிய வகுப்பறைக்கு செல்லும் போது சரியான முன் தயாரிப்புகளோடு உரிய நேரத்திற்குள் வகுப்பறைக்கு செல்லுங்கள். உங்கள் அறிவை மென்மேலும் மெருகூட்டிக் கொண்டே இருங்கள். நீங்கள் கற்றுக்கொண்டதை காலத்திற்கேற்ப புதுப்பித்துக் கொண்டே இருங்கள். தலை சிறந்த ஆசிரியராக திகழ்வதற்கு தேவையான அறிவை தொடர்ந்து வளர்த்து கொள்ளுங்கள். எதிலும் முழுமையான ஆதாரபூர்வமான ஆய்வுகளை மேற்கொள்ளுங்கள். ஏனெனில் உங்களுடைய நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறியிருக்கிறார்கள். இன்னல்லாஹ யுஹிப்பு இதா அமில அஹதுக்கும் அமலன் அன் யுத்கினா.
தமது அடியார் ஒரு செயலை செய்யும் போது அதனை பரிபூரணமாகவும் செம்மையாகவும் செய்வதை பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு தஆலா விரும்புகிறான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நீங்கள் முறையாக வாழ்ந்து காட்டுவதன் மூலம் உங்கள் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். அவர்களின் நற்குணங்களுக்கும் நற்பண்புகளுக்கும் நீங்களே ஒரு முன்மாதிரியாக திகழுங்கள். ஆயிரம் முறை எடுத்துச் சொல்வதை விட ஒரு முறை செயல் வடிவில் செய்து காட்டுவதே ஆகச்சிறந்த வழிமுறையாக இருக்கிறது. பேசப்படும் அதிகபட்ச வார்த்தைகளை விட செய்து காட்டப்படும் ஒரு செயலே ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்கள் மாணவர்களுக்கு அறிவியல் ஆராய்ச்சியின் மீது பேர் ஆர்வம் ஏற்பட வேண்டும். அதற்கு ஏற்ப நீங்கள் ஒவ்வொரு வகையிலும் அவர்களுக்கு நினைவூட்டுங்கள், அறிவுரை கூறுங்கள், அவ்வப்போது உற்சாகப்படுத்துங்கள். பிள்ளைகளின் அறிவாற்றலை அவ்வப்போது பாராட்டுங்கள். அது தொடர்பான ஆர்வத்தை மென்மேலும் அவர்களுக்கு அதிகப்படுத்துங்கள். மாணவர்களின் இலட்சிய சுடரை பற்ற வையுங்கள். உயரிய இலக்கை நோக்கி அவர்களின் பார்வையை வீரியப்படுத்துங்கள். அவர்களின் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் கூர்மைப்படுத்துங்கள். இதன் மூலம் நிலையான வளர்ச்சியை நோக்கி அந்த பிள்ளைகள் செல்வார்கள். மேலும் திறமையான அறிவியல் ஆளுமையாக திகழ்வார்கள். தந்தைமார்களே, தாய்மார்களே, இந்த புதிய கல்வியாண்டின் தொடக்கத்தில் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக துவா செய்யுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், வாசிலிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி, எனக்கு உதவியாக இருக்கும்படி என் தலைமுறையை இறைவா நீ சீர்திருத்தி வை என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். நீங்கள் உங்கள் இறை பிள்ளைகளுக்காக மன்றாடி கேட்கும் துவாக்களே அவர்களுக்கு பல்வேறு வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறது. அவர்கள் சந்திக்கும் எல்லா விதமான சிரமங்களையும் உங்கள் துவாவினால் மிக சுலபமாக கடந்து விடுவார்கள். ஏனெனில் பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் செய்யும் துவா அளவற்ற அருளாளனிடம் மிகவும் நெருக்கமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. பிள்ளைகள் பாடம் படிக்கும்போது, கல்வி தொடர்பான வேலைகளில் ஈடுபடும் போது நீங்களும் அதில் ஆர்வம் காட்டுங்கள். அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள். அவர்கள் என்னென்ன படிக்கிறார்கள் என்று தொடர்ந்து அவர்களை கவனித்து வாருங்கள். வாய்ப்பிருக்கும் போது நீங்களே நேரடியாக சென்று அவர்களை பள்ளிக்கூடங்களில் கொண்டு விடுங்கள். அவர்களின் இலக்குகளை அடைவதற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை அவர்களுக்கு நீங்கள் உருவாக்கி கொடுங்கள். முஃமின்களே, கற்றுக்கொண்டதை முறையாக செயல்படுத்துவதன் மையப்புள்ளியாக மாணவர்கள் இருக்கிறார்கள். நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை நோக்கி அவர்களால் செல்ல முடிகிறது. தான் விரும்பியதில் நம்பிக்கை கொள்ளும் வயது அவர்களுக்கு இருக்கிறது. வளரும் பிள்ளைகளை கவனத்தில் கொண்டே பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களும் உருவாக்கப்படுகின்றன. அவர்களின் திறனுக்கு ஏற்பவே பாடத்திட்டங்கள் வடிவமைக்கப்படுகின்றன. தலை சிறந்த ஆசிரியர்கள், ஆசிரியைகள், பேராசிரியர்கள் நியமிக்கப்படு நியமிக்கப்படுகிறார்கள். அறிவார்ந்த மாணவனே, அறிவார்ந்த மாணவனே, ஒவ்வொரு நாள் காலையிலும் நீ உற்சாகத்துடன் எழுந்துவிட வேண்டும். ஏனெனில் கல்வியை தேடி உனது கல்விக்கூடத்திற்கு நீ செல்ல இருக்கிறாய். உமக்கு முன்னிலையில் மதிப்புமிக்க ஒரு வாய்ப்பு இருக்கிறது. புதிது புதிதாக ஏதாவது கற்றுக்கொண்டே இரு. புதுவிதமான வித்தியாசமான சாதனைகளை செய்வதற்கான முயற்சியில் ஈடுபடு. இவ்வாறு நீ செய்வது உனது ஆளுமையையும் லட்சியத்தையும் உயர்த்துவதற்கான வாய்ப்பாக இருக்கிறது. உமக்குரிய இலக்கையும் நோக்கத்தையும் நெருங்கி வருவதற்கான சூழலை ஏற்படுத்தி தருகிறது. நீ சொர்க்கத்தை நோக்கி செல்லும் பாதையில் வீறு கொண்டு செல்வதை போன்று உணர வேண்டும். நீ சொர்க்கத்தை நோக்கி செல்லும் பாதையில் வீறு கொண்டு செல்வதை போன்று உணர வேண்டும். ஏனெனில் இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறியுள்ளார்கள். மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மா சஹலல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னா வ இன்னல் மலாயிகத லதலஉ அஜ்னிஹதஹா லிதாலிபில் இல்ம் ரிதம் பிமா யஸ்னா. கல்வி தேடுவதை நோக்கமாக கொண்டு யார் ஒரு பாதையில் செல்கிறாரோ அல்லாஹ் அவருக்காக அவருடைய சொர்க்கத்து பாதையை எளிமைப்படுத்தி விடுகிறான். கல்வி தேடும் மாணவரின் திருப்தியை பெறுவதற்காக மலக்குமார்கள் தங்கள் இறக்கைகளை அம்மாணவருக்கு கீழ் விரிக்கிறார்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மேற்கூறிய ஹதீஸின் அடிப்படையில் உனது எண்ண ஓட்டம் அமைந்திருந்தால் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் உனக்கு நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும். நீ கற்றுக்கொள்ளும் ஒவ்வொன்றிலும் உனக்கு தேவையான அறிவு ஞானம் உனக்கு கிடைக்கும். உனது கல்வி வளர்ச்சியில் இறைவனின் பரக்கத்து கிடைக்கும். பல்வேறு வகையான கல்வியில் நீ தேர்ச்சி பெறுவாய். அக்ரிணை சார்ந்த அறிவு, அக்ரிணை சார்ந்த அறிவு அல்லது உயர்திணை சார்ந்த அறிவு உள்ளிட்ட எதிலும் நீ நல்ல விதமான முன்னேற்றத்தை காண்பாய். தற்போதைய காலச்சூழலுக்கு ஏற்ப செயற்கை நுண்ணறிவு சார்ந்த அறிவுகளை நீ அன்றாடம் வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். அது சார்ந்த தொழில்நுட்ப அறிவை நீ தெரிந்து கொள். அதனை உனது முன்னேற்றத்திற்கு நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள். கல்வியை தேடுவதில் நீ நேர்மையை கடைபிடிக்க வேண்டும். கல்வி கூடங்களில் நன்னடத்தையோடு நீ இருக்க வேண்டும். எதிலும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். உனது பொறுப்புணர்ச்சியை உணர்ந்து செயல்பட வேண்டும். மாணவர்களுக்கு ஓர் எடுத்துக்காட்டாக திகழும் வகையில் நீ சிறந்த முன்மாதிரியாக இருக்க வேண்டும். உனது பள்ளிக்கூடத்திலும் உனது சுற்றுச்சூழலிலும் உமது ஆசிரியர்கள் மற்றும் வகுப்பு தோழர்களிடமும் இத்தகைய பண்புகளை நீ கடைபிடிக்க வேண்டும். நீ சார்ந்து இருக்கும் பள்ளிக்கூடத்தின் விதிமுறைகளை சரிவர பின்பற்றி நடக்க வேண்டும். உனது தாய்நாட்டின் அடையாளத்தை நீ கவனத்தில் கொள்ள வேண்டும். உமது தாய்மொழியாகிய அரபி மொழியை குறித்து நீ பெருமிதமாக நடந்து கொள்ள வேண்டும். நீ சார்ந்திருக்கும் சமுதாயத்தின் மரியாதையை காப்பாற்றும் விதமாக நடந்து கொள்ள வேண்டும்.
சமுதாய விழுமியங்களை கடைபிடிக்க வேண்டும். இளைய தலைமுறையினருக்கு வெற்றிகரமாக கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்கிற முனைப்பில் இருக்கும் கல்வி நிலைய இயக்குநர்களே மற்றும் நிர்வாகிகளே, நீங்கள் உண்மையான அக்கறையோடும் திறமையோடும் இப்பணியில் ஈடுபடுங்கள். நற்பாக்கியம் நிறைந்த நமது நாடு போதிய வளங்களை தந்துள்ளது. ஒருங்கிணைந்த கல்விச் சூழலை உருவாக்கி தருகிறது. அதிநவீன தொழில்நுட்ப சாதனங்களையும் அது சார்ந்த அறிவியல் தகவல்களையும் இத்தேசம் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கச் செய்கிறது. மேம்பட்ட கல்வி முறைகளை உருவாக்கி தருகிறது. பெரும் பெரும் அறிஞர்கள், சிந்தனையாளர்கள், வல்லுநர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள், புதுவிதமாக சிந்திப்பவர்கள் உள்ளிட்டவர்களை நமது அரசு வரவழைத்து நம் கல்விக்கூடங்களில் மாணவர்களோடு கலந்துரையாடச் செய்கிறது. ஏனெனில் இத்தகைய ஆளுமைகள் தங்கள் தாய்நாட்டை கட்டியெழுப்ப பெரிதும் பங்காற்றியவர்கள். அவர்கள் சார்ந்த சமூகத்தின் வளர்ச்சிக்கு தவிர்க்க முடியாத அச்சாணியாக திகழ்ந்தவர்கள். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும், தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் சலவாத் என்னும் இரேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபீன்களையும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்களையும் எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு அஷேக் முஹம்மது இப்னு சாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தூம் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள், உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்தவழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.